அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உமா மகேஸ்வர விரதம் கணவன் மனைவி ஒற்றுமைக்காக மற்றும் பிரிந்து போன கணவன் மனைவியை ஒன்று சேர்க்கும் அற்புத உமா மகேஸ்வர விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் எந்த கிழமையில இருக்கணும், எப்படி இருக்கணும், யார் இருக்கணும், இது போன்ற தகவலை மிக எளிமையாக உங்களுக்காக இந்த ஆடியோவில் தொகுத்து வழங்கியுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஆடியோக்கு பொறுத்து முன்னால் ஓர் அறிவிப்பு. நமது ஆனந்தொளி அறக்கட்டளை கடந்த சில நாட்களாகவே ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக மகா கால பைரவ பால ரக்ஷை என்ற ஒரு அற்புதமான ரக்ஷை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நமது பிள்ளைகளுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள், கண்டங்கள், தோஷங்கள் மற்றும் கண் திருஷ்டி தோஷங்கள் அனைத்தும் நமது பிள்ளைகளை தாக்காமல் இருக்க இந்த பால ரக்ஷை ஆறு வருடத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும். இந்த ரக்ஷை உங்கள் பிள்ளைகளுக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் குழந்தையோட பேரு, வயது, ராசி, நட்சத்திரம் சொன்னீங்கன்னா அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். உமா மகேஸ்வர விரதம். இந்த விரதத்தின் புனிதத்தை உங்களுக்கு ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா, துர்வாசக முனிவருடைய சாபத்தால மகாலட்சுமி தாயாரும் மகாவிஷ்ணுவும் பிரிய நேரிட்டது. அப்படி பிரிந்தவர்கள் இந்த உமா மகேஸ்வர விரதம் இருந்துதான் இணைந்தார்கள் அப்படின்னு நம்ம புராணம் சொல்லுது. அப்போ தெய்வ தம்பதிகளையே இணைக்கக்கூடிய புனிதமான விரதம் இந்த உமா மகேஸ்வர விரதம். ஆக மனிதர்களுக்கும் இது பல மடங்கு அற்புதங்களையும் பலன்களையும் தரக்கூடிய விரதமாக அமைகின்றது. இந்த விரதத்தை இந்த கார்த்திகை மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமையில இருக்க வேண்டும். இந்த வருடம் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கு வருது? இருபத்தி மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய நான்கு ஞாயிற்றுக்கிழமையில் இந்த விரதத்தை இருக்கலாம். அல்லது கார்த்திகை தீபம், அதாவது பெரிய தீபம் ஏற்றோம் இல்லையா, கார்த்திகை தீபம் அன்றும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். யார் இந்த விரதத்தை மேற்கொள்ளணும்? பிரிந்து போன கணவன் மனைவி மட்டும்தான் இந்த விரதத்தை மேற்கொள்ளணுமா? அப்படி எதுவும் கிடையாது. ஒன்றாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட அவங்க இல்லறம் சிறக்க வேண்டும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் பாசமும் அதிகரிக்க வேண்டும் என்று இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். பிரிந்து போனவர்கள்ல ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அதாவது கணவன் அல்லது மனைவி நிச்சயமாக ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அவ்வளவு அற்புதமான விரதம். அடுத்ததாக மகள் மருமகன் அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாய் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அல்லது மகன் மருமகள் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாய் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். சரிங்களா? ஆண்கள் பெண்கள் என அத்துணை பேரும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். சுவாமி, இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் விரதம் இருக்கணுமா அப்படின்னா எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் விரதத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அல்லது ஏதேனும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது இந்த உமா மகேஸ்வர விரதத்தை மேற்கொள்ளுங்கள். சரி, இந்த விரதத்தை எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும்னு பார்க்கலாங்களா? விரதம் இருக்கக்கூடிய நாள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரருடைய படம் அல்லது சிலைக்கு பூக்கள் சூடி அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி விரதத்தை தொடங்கணும். இந்த விரதம் மற்றும் வழிபாடு செய்வதற்கு உமா மகேஸ்வரருடைய படம் அல்லது சிலை இருந்தா உத்தமம். ஒருவேளை உங்கள்கிட்ட அது இல்லை அப்படின்னா விளக்கு மட்டும் வைத்து இந்த விரதத்தை ஆரம்பித்து விரதத்தை முடிக்கலாம். முடிஞ்சா உமா மகேஸ்வரர் ஒற்றுமை இருக்கிற மாதிரி ஒரு படமோ சிலையோ வாங்கி வீட்டில் வைங்க, கூடுதல் சிறப்பு. சரி, விரதத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தொடங்கி பூஜையை எந்த நேரத்தில் செய்யலாம்? எந்த நேரத்தில் வேணா செஞ்சுக்கோங்க. இரவுக்குள்ள ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர விரதத்தை நீங்க காலையில தொடங்கிட்டீங்க அப்படின்னா மாலை விரதத்தை முடிக்கணும். ஒரு நாள் முழுவதும் விரதம் இருக்கணும். விரதம் அப்படின்னா திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகள் எடுத்துட்டு விரதம் இருக்கலாம். சுவாமி, எங்களால் விரதம் இருக்க முடியாது, ஆனால் இந்த வழிபாடு மட்டும் செஞ்சா எனக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமா கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருக்க முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? இப்ப வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துலாங்களா? உமா மகேஸ்வருடைய படம் அல்லது சிலைக்கு முன்பாக ஐந்து தீபங்கள் அல்லது சுவாமி படங்களுக்கு முன்பாக ஐந்து தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்றி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக அதிரசம் மற்றும் இனிப்பு கலந்த காய்ச்சிய பால், மீண்டும் சொல்லுகின்றேன், அதிரசம் இனிப்பு கலந்த காய்ச்சிய பால் நெய்வேத்தியமாக வைத்து உங்களுக்கு தெரிந்த சிவன் மந்திரங்கள் போற்றிகள் அனைத்தையும் சொல்லுங்கள். சிவபுராணம் ஒரு முறை படியுங்கள். தேவாரம் திருவாசகம் வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு முறை படிங்க. இதுல எதுவுமே உங்களால் படிக்க முடியலனா கூட ஓம் அர்த்தநாரீஸ்வராய நமக, ஓம் அர்த்தநாரீஸ்வராய நமக, ஓம் அர்த்தநாரீஸ்வராய நமக என்று இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை முழு பக்தியோடு முழு உள்ளன்போடு சொல்லி இந்த வழிபாட்டை நிறைவு செய்யுங்கள். அவ்வாறு வழிபாட்டை நிறைவு செய்து வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்க வீட்டின் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உமா மகேஸ்வர விரதம் இருக்கக்கூடிய நாள்ல ஒரு ஐந்து பேருக்காவது அன்னதானம் பண்ணுவது விரதத்தின் பலனை கூடுதலாக பெற்றுத்தரும். மிக எளிமையா இந்த விரதத்தை சொல்லியிருக்கேன். இந்த விரதத்தின் போது இன்னொரு விஷயம் நீங்க பண்ணணும். விரதம் தொடங்கும் பொழுது நீங்க எந்த நேரத்தை தொடங்குறீங்களோ அந்த நேரத்திலேயே சிகப்பு கயிறு ஒன்று எடுத்து அதை சுவாமி படத்துக்கு முன்பாக வச்சிருங்க. கணவன் மனைவி இருவரும் கட்டிக்கொள்ள முடியும்னா இரண்டு கயிறு வைங்க, அல்லது ஒருவர் தான் கட்டிக்குவாங்க அப்படின்னா ஒரு கயிறு மட்டும் வைத்து விரதத்தை தொடங்கி பூஜையெல்லாம் முடிந்த பிறகு அந்த கயிறை ஆண்களாக இருந்தால் வலது கையிலும் பெண்களாக இருந்தால் இடது கையிலும் கட்டிக்கொள்ள வேண்டும். அந்த கயிறு மூன்று நாள் அல்லது ஐந்து நாள் கழித்து அதுவே தானாக அருந்தா அதன் பிறகு எடுத்து நீங்கள் அப்புறப்படுத்திடலாம். இப்படித்தான் உமா மகேஸ்வர விரதம் மிக எளிமையாக இருந்து ஈசனுடைய அருளையும் பார்வதி தேவியின் அருளையும் பெற வேண்டும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக உங்களுக்கு வலியுறுத்தி சொல்லிக் கொள்கின்றேன். இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு ஆன்மீக தகவலையும் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும் நமது Anandha Oli Foundation யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஓர் தகவல். டிசம்பர் நான்காம் தேதி உலகத்திலேயே முதல் முறையாக அறுபத்தி நாலு கோடி தெய்வ தேவதைகள் உறையும் அன்னை பராசக்தி ஆட்சி செய்யும் ஸ்ரீ சக்கரத்தின் பரிபூர்ணமான சக்தியை நீங்கள் பெறுவதற்குண்டான வழிமுறைகளை, பதினோரு வழிமுறைகளை, வழிபாட்டு முறைகளை வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து தெளிவான தமிழில் எளிமையான நிலையில் உங்களுக்கு சொல்லித்தரப்போகின்றேன். இந்த வகுப்பு டிசம்பர் நான்காம் தேதி தொடங்குது. ஆடியோ மெசேஜ் மூலமாக தான் இந்த வகுப்பு நடக்கும். நீங்கள் ஓய்வாக இருக்கும்போது இந்த ஆடியோக்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் ஸ்ரீ சக்கரத்தின் தெளிவான தமிழ் மூலமந்திரம் வழங்கப்படும். இந்த குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அந்த குழுவின் பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.